எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைடெக் லேப்க்கு கவுன்சிலிங் போயிட்டு ஸ்கூல் செலக்ட் பண்ணி எல்லாருமே ஸ்கூலுக்கு போனீங்க. ஸ்கூல் போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று அனுப்பி அதை வந்து ஃபில் பண்ண சொன்னாங்க. ஸோ அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணோம். ஸ்கூலோடைய ஃபோட்டோ, நீங்கள் எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகிறீங்க, ஸ்கூலோடைய முன்னாடி நின்று ஃபோட்டோ, ஹெச்எம் கூட நின்று ஃபோட்டோ, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அதில் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை இன்னுமே முடிக்காமல் இருக்கிறாங்க. அது முடிக்காமல் இருக்கிறதால கெல்ட்ரான்லேருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் அதாவது இன்கரெக்டாக முடிச்சிங்கன்னா நீங்கள் டிஸ்குவாலிஃபைட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எத்தனை பேர் நீங்கள் வந்து கூகுள் ஷீட் ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு வந்து தினமும் போகிறதே இல்லை. இது முன்னாடியே நம்ம சொன்ன விஷயந்தான். அதாவது நீங்கள் கவுன்சிலிங் போயிட்டு வந்து அடுத்த நாளிலிருந்தே உங்களுடைய ஊதியம் வந்து கணக்கில் வச்சுக்கப்படும் அப்படின்னு, கணக்கில் வந்து எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு போகாமையே இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஹெச்எம் வந்து நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்க மேலிடத்துல கேட்கும்போது இவங்க வரதே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுவும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து தினமும் போங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய பேர் வந்து இப்போது ஹைடெக் லேப் இன்னும் செட் பண்ணல இல்லையா, அதனால் கிளாஸ் எடுக்க சொல்கிறதா நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. நீங்கள் அந்த மாதிரி கிளாஸ் எடுத்தீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஹைடெக் லேப் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது, கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா லேப் வந்தோடனே டைரெக்டாக நம்ம இடத்துல போயிட்டு நம்ம உட்காந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பல இடர்கள் இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக உங்களுடைய வேலையை பார்த்துட்ருங்க. தினமும் வந்து ஸ்கூலுக்கு போங்க. நாளைக்கு வந்து ட்ரைனிங் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயில் வந்தோடனே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.